பொதுவாக திருக்கோயில்களிலே, அது எந்த கோயிலாக இருந்தாலும், கட்டண தரிசன முறையை ரத்து செய்ய வேண்டும். இது எங்களுடைய நீண்டகால கோரிக்கை. எல்லா கோவில்களிலும் தர்ம தரிசனம் தான். ஆண்டவன் முன்னாடி வந்து பணக்காரன் ஏழை, ஜாதி வித்தியாசங்கள் இதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆகவே அறநிலையத்துறை உடனடியாக அனைத்து திருக்கோவில்களிலும் தர்ம தரிசன முறையை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றேன். தமிழகத்திலே இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சி வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு அப்படின்னு கோவையில நடத்தினாங்க. அந்த மாநாட்டுக்கு அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள் அனைத்துமே பணியாற்றின. அந்த மாநாட்டுக்கு பாத்தீங்கன்னா போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பேருந்து, மக்களுடைய பேருந்து, அந்த பேருந்துகள் எல்லாமே மாநாட்டு பணிக்காக திருப்பி விடப்பட்டு விட்டது. நேத்தெல்லாம் உடுமலை, பொள்ளாச்சி, கோவை இந்த பகுதியில பெண்கள் பேருந்து கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டாங்க. எல்லாம் பூரா கட்சி வேலைக்கு போயிருச்சு பேருந்து பூரா. இப்ப வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி நேத்து அவர் சொல்லுகிறார். நம்முடைய மகளிர் அணியினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகம் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், நாங்க வந்து மகளிருக்கெல்லாம் உதவித்தொகை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்து விட்டோம், அதனால தமிழ் பெண்கள் எல்லாம் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையில இன்னைக்கு பெண்கள் மிகப்பெரிய துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கிறாங்க. ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு போராட்ட களத்தில் இருக்காங்க. அவங்களெல்லாம் போலீசார் குழந்தை அழுகுது கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் வண்டியில ஏத்துறாங்க. செவிலியர்கள், இதெல்லாம் அவங்க தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி. ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவேன், இது திமுகவினுடைய வாக்குறுதி. ஆனா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், செவிலியர்கள் போராடுகிறார்கள், அதே போல தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள். அந்த பெண்களை எல்லாம் எப்படி கொண்டு போய் சிறை வைத்தாங்க, அந்த போராட்டத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வந்தாங்க, இதுல எங்க தமிழ் பெண்கள் வென்றார்கள்? திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நெருங்குகின்ற இந்த வேளையிலே அரசு எந்திரத்தை, அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தி அவர்கள் இப்படி ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் என்று கனிமொழி சொல்வது பொய். அது மட்டுமல்ல, அவங்க இன்னொரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நாங்க வந்து மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை குறைச்சிருக்கிறோம். யாராவது கேட்டா சிரிப்பாங்க. தமிழ்நாட்டுல இந்த நாலு ஆண்டுகள்ல பேருக்கு ஒன்னு ரெண்டு மதுக்கடையை மூடிட்டு மது குடிப்போரின் எண்ணிக்கையை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அதிகரிச்சிருக்கிறாங்க. மது விற்பனையை அதிகரிச்சிருக்கிறாங்க. பொங்கலுக்கு, தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் இலக்கு வைத்து அவர்கள் மது விற்பனை அதிகரித்திருக்கிறார்கள். ஆகவே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தலில் வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தலில் ஹீரோ வந்து எங்களுடைய தேர்தல் அறிக்கை தான். மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறார், முதலமைச்சர், உங்க தேர்தல் அறிக்கை ஹீரோ அல்ல, அது தமிழ்நாட்டுக்கு வில்லன். என்னங்க? ஏன்னா கடந்த முறை நீங்க கொடுத்த தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அதுல எதுவுமே நிறைவேற்றல. பெட்ரோல் டீசல் விலை அதை வந்து நாங்க வந்து குறைப்போம்னு சொன்னீங்க, எங்க குறைச்சீங்க? அதே மாதிரி தான் சாராய கடையை மூடுவோம் நீங்க, எங்க மூடுனீங்க? நீட் தேர்வு விலக்கு நீங்க, எங்க நீட் தேர்வுக்கு விலக்கு? நகைக்கடன் ரத்து நீங்க, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம் நீங்க. எந்த இடத்திலுமே இவர்கள் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை. மாறாக இனி அடுத்த பொய் மூட்டையை தயார் பண்றதுக்காக மறுபடியும் கனிமொழி தலைமையில தேர்தல் வாக்குறுதியை தயாரிக்கிறோம். இன்னொரு பொய் மூட்டையை தயார் செய்யக்கூடிய அந்த வேலையை கனிமொழி எடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மக்கள் ஏமாற மாட்டார்கள். இவர்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதுதான் மக்கள் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. எனவே இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் என்கிற அந்த மாநாட்டிலே அரசு எந்திரம், மக்கள் பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து, அதே மாதிரி ரோடு, அதெல்லாம் இப்ப மத்த கட்சிக்காரங்க அதெல்லாம் பண்ண முடியாது. ரோடு புதிதாக போடப்பட்ட அந்த சாலைகளை தோண்டி கொடிகளை எங்க ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு நடத்தி முழுக்க முழுக்க அரசு எந்திரம் அவர்களுடைய முறைகேடுகளுக்கு துணை போயிருக்கிறது. அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். தமிழ்நாட்டில் ரொம்ப தமிழக மக்கள் அனைவருமே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. மாணவர்கள் அவங்க கையில போதையோட, அருவாளோட, கத்தியோட ரீல்ஸ் போட்டிருக்காங்க. ஒருத்தரை கொடூரமா வெட்டி. எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம். அரசு மேல, போலீஸ் மேல பயமே கிடையாது. இந்த கலாச்சாரம் இருக்க, நான் கெத்து, நான் வந்து நான் வந்து புள்ளிங்கோ, இந்த மாதிரியான கலாச்சாரம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்ப இந்த மாணவர்கள்லாம் மைனர்கள் அப்படிங்கிற காரணத்தினால என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க எல்லாம் வந்து இல்லங்களுக்கு அனுப்பப்படுறாங்க. அந்த இல்லங்கள்ல போய் அவங்க இருக்கும்போது, சீர்திருத்த பள்ளிகள் இருக்கும்போது சரி திருந்தி வருவாங்கன்னு பார்த்தா இதை விட அதிகமான வில்லனா மாதிரி தான் வர்றாங்க. அதனால அரசாங்கம் இந்த விஷயத்திலே கவனம் கொடுக்க வேண்டும். இந்த கலாச்சாரம், பண்பாடு, நீதி போதனை, இத்தகைய கல்வி எல்லாம் இன்னைக்கு இல்லை.
ஆன்மீகம், தேசபக்தி இவைகளெல்லாம் மக்கள் மத்தியிலே சொல்லிக் கொடுப்பதில்லை. இதன் காரணமாக தமிழகத்திலே மிக மோசமா இந்த டாஸ்மாக் கலாச்சாரம், போதை கலாச்சாரம் இது வந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நேற்று கூட பாருங்க, மெத்தபடமைன் தமிழ்நாட்டில் பிடிபட்டிருக்குது. நீங்க ஜாஃபர் சாதிக் அவர் மிகப்பெரிய அளவிலே போதைப் பொருள் கடத்தலிலே ஈடுபட்டு மத்திய அரசு கைது செய்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அவரை கைது செய்தது. அதுக்கப்புறம் அவர் கட்சி விட்டு நீக்கினாங்க. ஆனாலும் கூட தமிழகத்திலே இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது குறித்து கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். வருகின்ற ஜனவரி பனிரெண்டு சுவாமி விவேகானந்தர் தேசிய இளைஞர் தினம், அன்றைய தினம் அதே போல பொங்கல் பொங்கல் பண்டிகை, இந்த இரண்டு நாட்களிலுமே தமிழகத்திலே டாஸ்மாக் மதுக்கடைகளை மூட வேண்டும். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நம்முடைய இளைஞர்களை போதைப் பொருளிலே இருந்து விடுவிக்க, குடி நோயிலிருந்து அவர்களை விடுவிக்க தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சி சார்பிலே போதை பழக்கத்திற்கு ஆளானவர்களை மீட்பதற்கான முகாம்கள், அவர்களுக்கான சிகிச்சை இலவசமாக வழங்கப்படும். மதுக்கடைகளை நிரந்தரமாக மூடக்கோரி நம்முடைய நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். பொங்கல் விஷயத்துல பாத்தீங்கன்னா, பொங்கல் என்பது ஒரு ஹிந்து பண்டிகை. முதல் நாள் போகி பண்டிகை, இந்திரனுக்கு பொங்கல். அதுக்கு அடுத்தது சூரியனுக்கு பொங்கல், தை மாதம் முதல் நாள் உழவர் திருநாள் என்று சொல்லுகிறோம். அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல். இந்த பொங்கலை பாத்தீங்கன்னா ஒரு ஆளை மதமாத்துவாங்க, ஒரு மனிதனை மதமாத்துவாங்க, பேர் மாத்தி ட்ரெஸ்ஸ மாத்தி ஏதாவது ஒரு சடங்கு பண்ணி மதம் மாத்துவாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல திராவிட இயக்கமும் கிறிஸ்தவ நிறுவனங்களும் சேர்ந்து பொங்கல் பண்டிகையவே மதம் மாத்திட்டான். தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் இதையவே கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றக்கூடிய ஒரு முயற்சியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சமத்துவ பொங்கல்ங்கிற போர்வையில அரசாங்கம் வந்து பொங்கல் பரிசு கொடுக்குது. அது மூவாயிரம் கொடுப்பாங்களா, ஐயாயிரம் கொடுப்பாங்களா? ஏன்னா தேர்தல் பக்கத்துல வருது, அதனால பணம் கொடுக்கணும். மக்கள் பணத்தை எடுத்து அரசு பணத்தை எடுத்து இப்படி கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் பணபலத்தை நம்பிதான் அவங்க வந்து இன்னைக்கு கட்சி நடத்திட்டு இருக்காங்க, ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த பொங்கல் பரிசு கொடுக்கும் போது யாருன்னா பொங்கல் கொண்டாடணும்னு கொடுத்தா பரவாயில்ல. இப்ப ரம்ஜான் பரிசு இஸ்லாமியர்களுக்கு கொடுங்க, கிறிஸ்தவ பரிசு அது வந்து கிறிஸ்தவர்களுக்கு கொடுங்க. இந்த பொங்கல் பரிசுங்கிற போர்வையில மத நல்லிணக்க பொங்கல்னு கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் பொங்கல் கரும்பெல்லாம் கொடுத்து, இது வந்து ஒரு நாடகம். இது மக்களை ஏமாத்துறது, முஸ்லீம் கிறிஸ்தவர்களையும் ஏமாத்துறது. இது அவங்க அவங்க பண்டிகைக்கு அவங்க அவங்களுக்கு பண்ணுங்க. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆனா இந்த பொங்கலில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை, இந்த பொங்கலில் இருக்கக்கூடிய வாழ்வியலை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை அவர்கள் பிரிக்கக்கூடிய அந்த சர்ச்சைகளுடைய சதிக்கு துணை போகக்கூடாது. பொங்கல் பரிசுகள் பொங்கல் கொண்டாடுபவர்களுக்கு வழங்குங்கள். அந்த கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கின்றோம். இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவர்களே அவங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கலாம். கோயிலுக்கு அருகாமையிலேயோ அல்லது பொது இடங்களிலேயோ அவங்க வந்து ஒரு வழிபாட்டு தலத்தை, ஒரு சர்ச்சை கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. இது வந்து சட்டத்துக்கு எதிரானது. மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன், நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்தில் அந்த வேணுகோபால் கமிஷன் பரிந்துரைகளை எம்ஜிஆர் ஆட்சி ஏற்றுக்கொண்டது, அரசு உத்தரவாக பிறப்பித்தது. ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்திலிருந்து நூறு மீட்டருக்கு அப்பால தான் பிற மதத்தினுடைய பிரச்சாரம் நடைபெறணும். பிற மத பிரச்சாரங்கள், நாத்திக பிரச்சாரங்கள் கோயிலுக்கு அருகாமையில நடக்கக்கூடாது. இது எம்ஜிஆர் அரசு போட்ட உத்தரவு வேணுகோபால் கமிஷன் அடிப்படையில். பக்கம் பக்கமா நீங்க வந்து பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையிலே ஒரு திடீர் சர்ச்சுகளுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. ஆனா அன்னைக்கு அந்த உத்தரவே இன்னைக்கு மாத்தி இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுடைய நிர்பந்தம், அதன் காரணமாக அந்த உத்தரவையே இன்றைக்கு மாற்றி இருக்காங்க. இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க சர்ச்சு கட்டுறதை எதிர்க்கல. ஒரு வருடத்திற்கு ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட சர்ச்சுகள் புதிதாக கட்டப்படுகிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட மசூதிகள் புதிதாக கட்டப்படுகிறது. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை ஒரு கோயிலை கூட புதுசா கட்டுறதில்லை. ஒரு வருடத்துல நாற்பது அல்லது ஐம்பது கோயில்கள் தான் புதிதாக கட்டப்படுகிறது. அதுவும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுறதில்லை, தனியார்கள் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, பக்தர்கள் தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மதமாற்றத்தை தடுக்க வேண்டும், ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்து சமய அறநிலையத்துறை நிறைய புது கோயிலை கட்டணும். இப்ப திருப்பதி தேவஸ்தானம் எல்லா இடங்கள்லயும் பெருமாள் கோயில் கட்டுறாங்க. இப்ப திருவண்ணாமலை கோயில் எல்லா இடங்கள்லயும் சிவன். இப்ப நம்முடைய மக்கள், இப்ப நீங்க பாருங்க, சென்னையில எந்த பகுதியில பார்த்தாலும் திடீர் சர்ச்சு. ஆனா நம்முடைய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில கோயில்கள் புதுசா கட்டப்படுதா? அது இல்லாம இருக்குது. எனவே இந்து சமய அறநிலையத்துறை புதிதாக கோயில்களை கட்ட வேண்டும். இப்பொழுது ஆட்சித்தலைவர் திடீர் சர்ச்சைகளுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய வகையிலே உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதை ரத்து செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் இந்த நேரத்திலே நான் முன்வைக்கின்றேன். அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க தான் கேட்கறதா கேட்கலாம்.
சார், பொங்கல் திருநாள் என்பது தமிழர் திருநாள் தான், தமிழர்கள் கொண்டாடுற திருநாள். அது சமத்துவ பொங்கல் அப்படி கொண்டாடுறதுல என்ன தவறு இருக்கு?
பொங்கல் என்பது ஒரு ஹிந்து பண்டிகை, சனாதன ஹிந்து தர்மத்தின்படி நடக்கக்கூடிய பண்டிகை. தமிழர் அப்படிங்கிறது நம்முடைய மொழி அடையாளம், புரியுதுங்களா? அது தமிழர் திருநாள், அறுவடை திருநாள். என்னங்க, பொங்கல் விழா, சங்கராந்தி. நீங்க இந்த பொங்கல் விழாங்கிறது நாடு முழுக்க நடக்கக்கூடிய ஒரு விழா. நம்முடைய நாட்டுல இமய முதல் ஈழம் வரை எங்க இருந்தாலும் இந்த விழாவை கொண்டாடுறாங்க. சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறாங்க. இங்க மட்டும் ஜல்லிக்கட்டு இல்ல, இங்கேயே ஜல்லிக்கட்டு ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு விதமா நடக்கும். சில இடத்துல மஞ்சு விரட்டு நடத்துவாங்க, புரியுதுங்களா? சில இடத்துல எங்க ஊர் பக்கமெல்லாம் சலங்கை ஆட்டம் நடத்துவாங்க, ரேக்லா ரேஸ் நடத்துவாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி நடக்கும். அதே மாதிரி நீங்க அங்க கர்நாடகாவில் போயிட்டுனா காம்பளா நடத்துவாங்க, எருது இல்லைங்களா, வயல் வெளியில எருது ஓட்டுவாங்க. இங்க என்ன பண்றாங்கன்னா வேணுமென்னே இவர்கள் திராவிடம் மற்றும் கிறிஸ்தவத்தை பின்பற்றக்கூடிய இவர்கள் இந்த பொங்கல் பண்டிகை ஏன் சமத்துவ ரம்ஜான் கொண்டாடுங்களே, யார் வேண்டாங்களா? வேணும்னே நம்முடைய இந்த பண்டிகையை அவர்கள் கபலீகரம் செய்ய துடிக்கிறார்கள். அந்த அந்த சதி திட்டத்தின் ஒரு அடிப்படையில தான் ஐயா கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, சித்திரை ஒண்ணு புத்தாண்டு இல்ல, தை ஒண்ணுதான் புத்தாண்டுன்னு அறிவிச்சார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்து அதை மாத்தினாங்க. ஒரு புத்தாண்டுங்கிறது நம்ம நாட்டுல, நம்ம கலாச்சாரத்துல, நம்முடைய பாரம்பரியத்துல விஞ்ஞான பூர்வமா சித்திரை ஒண்ணுதான் நமக்கு புத்தாண்டு, அதுதான் தமிழ் புத்தாண்டு. இது அரசியலுக்காக தை, ஏன்னா ஜனவரி ஒன்னும் தையும் ஒன்னா வரும். எப்படியாவது இந்த மக்களை ஆங்கிலப்படுத்த வேண்டும், இந்த மக்களை கிறிஸ்தவப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் கிறிஸ்தவ நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுது. அந்த சதியின் ஒரு அங்கம் தான் சமத்துவ பொங்கல்.
இல்ல, பிரதமர் அவர்கள் வந்துட்டு கிறிஸ்தவ பரிசல பங்கே பங்கேற்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? பங்கே பிரதமர் அவர்கள் வந்து கிறிஸ்தவ பரிசல பங்கேற்றாங்க கிறிஸ்துமஸ்.
என்னங்க அது வரவேற்கத்தக்க ஒன்று தானே சார். இந்துக்களுக்கு எந்த தெய்வமும் விரோதமான தெய்வம் கிடையாது. சனாதன இந்து தர்மத்துல முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க. அதுல ஒரு இயேசுநாதரை கும்பிடுறதுக்கு ரொம்ப வரவேற்பு, வாழ்த்துக்கள்.
அதே சமயம் கிறிஸ்தவர்களை வடமாநில அதிகமா தாக்கப்பட்டது பார்க்க முடியுது இந்து.
அதெல்லாம் ரொம்ப தவறான செய்திங்க. கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டது கம்யூனிஸ்டுகளால கேரளத்துல. நீங்க வட மாநிலங்கள்ல கிறிஸ்தவர்கள் அதிகமா பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. வட மாநிலங்கள்ல யாருங்க ஆட்சி?
இல்ல ஒருத்தர்
நீங்க சொல்லுங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல யாருடைய ஆட்சி? கோவால கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, யாருடைய ஆட்சி? இவங்க வந்து கிறிஸ்தவர்களையும் பிஜேபியும் பிரிக்கணுங்கிற சதியின் காரணமாக திமுக அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. எங்காவது ஒன்னு ரெண்டு சம்பவம் நடந்திருக்கும். அதை வந்து நீங்க நீங்க வந்து ஒரு பிஜேபிக்கு வெறுப்பு பிரச்சாரமா அதை நீங்க இங்க பண்ணக்கூடாது.
இல்ல, அது- அது பாதிக்கப்பட்டது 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 சார், அது பாதிக்கப்பட்டது.
கிறிஸ்தவர்கள் நீங்க நல்லா தெரிஞ்சு பாதிப்பு மேல அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. இதை எப்படிங்க ஆதரிக்க முடியும்? நாங்களும் இறை இறைவனை வழிபடுகிறவர்கள், அவங்களும் இறைவனை வழிபடுகிறவர்கள். புரியுதுங்களா? நான் எங்களுக்கு எந்த தெய்வமா இருந்தா என்ன, எந்த சாமி வச்சாலும் கும்பிடுவோம். நரேந்திர மோடி அது மாதிரி ஆளுதான். அவருக்கு வந்து மத அடிப்படையில மக்களை, சனாதன இந்து தர்மம் மத அடிப்படையில மக்களை பிரிக்காது. சனாதன இந்து தர்மத்துக்கு ஜாதி மத வேறுபாடு கிடையாது. இந்தியாவுக்கு ஜாதி மத வேறுபாடு கிடையாது. ஆனால் ஜாதி மத வேறுபாட்டை உருவாக்கி அதிலே அரசியல் சுயலாபங்களுக்காக திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அமைப்புகள், சில கிறிஸ்தவ மிஷினரிகள் அவங்க இந்த காரியத்தை செய்யறாங்க. தொடர்ந்து ஒரு ஏங்க நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்க, கிறிஸ்துமஸ் அவங்க தேவாலயங்கள்ல சர்ச்சுகள்ல அவங்க கொண்டாடுறாங்க, அங்க எதுக்குங்க அரசியல்? ரம்ஜான் கொண்டாடுறீங்க, அது உங்களுடைய புனிதமான பண்டிகை, அங்க எதுக்குங்க அரசியல்? அங்க போய் அந்த விழால எல்லா அரசியல் கட்சி தலைவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அங்க எதுக்கு இந்து மதத்தை திட்டி பேசுறீங்க? அங்க எதுக்கு இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சொல்றீங்க? இப்போ தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற அரசியலே உதயநிதிக்கும் ஜோசப் விஜய்க்கும் போட்டி, மு க ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி. யார் கிறிஸ்தவர்கள் ஓட்ட வாங்குறது?
நீங்களே
போட்டி போட்டுக்கொண்டு போய் கிறிஸ்தவ மக்களை ஏமாத்தக்கூடாது.
ஜோசப் விஜய் நீங்க அடையாளப்படுத்துற மாதிரி
நான் பண்ணல, அவரே ஜோசப் விஜய் தான் கையெழுத்து போடுறாரு. நான் பாராட்டுறேன், ஜோசப் விஜயை பாராட்டுறேன். தன்னை ஒரு கிறிஸ்தவன் என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். நான் பாராட்டுறேன். நான் ஒரு ஹிந்துன்னு பெருமைப்படுறேன், அவர் ஒரு கிறிஸ்தவன் பெருமைப்படுறாரு. அதுல என்ன தப்பு?
அவர் வெளிப்படையா எங்கேயுமே சொன்னது இல்லையா சார்? ஜோசப் விஜய் சொன்னது கிடையாது.
அதெல்லாம் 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 அப்படி சொல்லாதீங்க.
இல்ல இந்து இந்து அமைப்பை சேர்ந்தவரா பல பேர் ஜோசப் விஜய் சொல்றீங்க.
இல்ல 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 அவரே ஜோசப் விஜய் தான் சொல்றாரு.
ஆனா விஜய் வந்து ஜோசப் விஜய்னு
மிக தெளிவாக அவரே ஒரு பெரிய விழாவை நடத்தி, இப்ப ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு விழா நடத்தினார், கிறிஸ்துமஸ் விழா, அங்கேயே சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? அதனால அது நீங்க ஜோசப் விஜய் அவர் கிறிஸ்தவராக இருப்பதில் நாங்களும் பெருமைப்படுறோம், அவரும் பெருமைப்படுறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து இப்ப திமுக என்ன பயம் வந்துருச்சுன்னா, நாங்க ஏற்கனவே உதயநிதியை வச்சிருக்கிறோம், அவர் ஏற்கனவே தான் கிறிஸ்தவராக மாறிவிட்டதாக அறிவித்திருக்கிறார். கிறிஸ்துமஸ் விழால போய் தான் அறிவிச்சாரு. என் ஒய்ஃப் கிறிஸ்டியன், நான் கூட கிருத்திகானா இந்துன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவர் என்னங்கிறாரு, நான் கிறிஸ்தவரா மாறிட்டேன், சங்கிகள் வயிறு எரியட்டுங்கிறார். எங்களுக்கு எதுக்கு வயிறு எரியுது? துர்காமா வயிறு தான் எரியணும். புரியுதுங்களா? எங்களுக்கு எந்த வயித்தெரிச்சலும் இல்ல. இன்னைக்கு மு க ஸ்டாலினும் உதயநிதியும் எல்லா கிறிஸ்தவ சபைகளையும் போய் வளைச்சு கட்டுறாங்க. அதே மாதிரி ஜோசப் விஜய் அவர் எல்லா கிறிஸ்தவ சபையிலையும் வளைச்சு கட்டுறாங்க. எப்படியாவது தமிழகத்துல ஒரு கிறிஸ்தவ முதலமைச்சர் வந்துடணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவங்க வேலை செய்யறாங்க. வரட்டும், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்ல. தமிழ்நாட்டுல பிஜேபி துவக்கினதே ஒரு கிறிஸ்தவர் தான், ஜான். புரியுதுங்களா? ஆனா திமுக வந்து மக்களை பிரிக்குது, அது தப்பு. அரசியல் ஆதாயத்துக்காக கிறிஸ்தவர்களை நீங்க ஏமாத்துறீங்க, அது ரொம்ப தவறு. நம்முடைய தமிழ்நாட்டுல கிறிஸ்தவ சபைகள் இருக்கு பாருங்க, அவங்க வந்து எதற்காக அரசியல தலையிடணும்னு கேட்க. கூடங்குளத்துல அணு மின்சாரம் உற்பத்தி செய்யணுமா வேண்டாமா? கிறிஸ்தவ சபைகளுக்கு என்ன அங்க வேலை? உங்களுக்கு எதுக்காக சர்ச் இருக்குது? உங்களுக்கு எதுக்காக பைபிள் இருக்குது? உங்களுக்கு ஜீசஸ் இதா சொல்லி கொடுத்தாரு, மின் உற்பத்தியை எதிர்க்கணும். ஸ்டெர்லைட் ஆலை மூடணுமா வேண்டாமா? இதுதான் கிறிஸ்துவ வேலையா? இயேசுநாதர் இதான் சொல்லி கொடுத்தாரா? கிறிஸ்தவ சபைகளுக்கு இதுல என்னங்க வேலை? ரோடு போடலாமா வேண்டாமா? துறைமுகம் வேணுமா வேண்டாமா? தென் மாவட்டங்களே இன்னைக்கு வளர்ச்சியில பின்தங்கி நிக்குது. ஒரு துறைமுகத்தை குளச்சல்ல உருவாக்குறதுக்கு கிறிஸ்தவர்கள் அனுமதிக்கல.
கிறிஸ்தவ சர்ச்சுகள் அரசியலிலே தலையிடுகிறது. திமுகவை கிரிப்டோ கிறிஸ்தவ கட்சியா, ஏற்கனவே விடுதலை சிறுத்தையை கிரிப்டோ கிறிஸ்தவ கட்சியா மாத்தி வச்சிருக்காங்க. யாரு எல்லாம் தமிழ் பேரு, ஆனா உள்ள பார்த்தா கிருஷ்ணா இருப்பாங்க. இது வந்து கிறிஸ்தவ இந்த இந்த விஷயங்களை நாங்க விமர்சனம் பண்ணா என்னன்றாங்க, ஐயோ Arjun Sampath எச் ராஜா எல்லாம் வந்து கிறிஸ்தவர்களை திட்டுறாங்க. நாங்க கிறிஸ்தவர்களை திட்டல, உங்க அரசியல் நடவடிக்கைகளை உங்க ஆதிக்கத்தை தான் நாங்க சொல்றோம். ஜீசஸுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க அறுபத்தி மூணு நாயன்மார்ல ஒரு ஜீசஸை கொண்டு வந்து வச்சா அவருக்கு ஒரு கும்பிடு போட்டு போயிருவோம். கிறிஸ்தவ மக்கள் ஏமாறக்கூடாது. உங்களை அவர்கள் கட்சியிலே சேர்த்துக் கொள்வதற்காக அவங்க இந்த வேலையை பண்றாங்க. உங்களுக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக இந்த வேலையை பண்றாங்க. வளர்ச்சி, தேசத்தினுடைய வளர்ச்சி அரசியலை முன்னெடுக்கிறார் மோடி. ஆனா அந்த வளர்ச்சி அரசியலை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக திமுக இன்றைக்கு இவர்களோடு சேர்ந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா திட்டங்களுக்கும் எதிர்ப்பு. புதிய கல்விக் கொள்கையா எதிர்ப்பு, எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் எஸ் ஐ ஆருக்கு எதிர்ப்பு. சரி, திமுக எதிர்க்குது, விஜய் எதுக்குப்பா எஸ் ஐ ஆர் எதிர்க்கிறாரு? என்னெல்லாம் திமுக சொல்லுதோ அதை பூரா விஜய் செஞ்சுக்கிட்டே இருப்பார். திமுகவுடைய பினாமி கட்சி தான் தவெக. திமுக உருவாக்கிய ஒரு அமைப்பு தான். எப்படி மக்கள் நீதி மய்யத்தை கடந்த தேர்தலில் உருவாக்குனாங்களோ அதே வேலை தான் திமுக என்ன எழுதி கொடுக்குதோ, தூய சக்தி தீய சக்தி எல்லாம் பேசுறாருல, எல்லாம் திமுக எழுதி கொடுத்து பேசுறது தான். எழுதி கொடுக்கறது யாரு? ஆதவ் அர்ஜுன், ஜான் ஆரோக்கியசாமி. அதனால இது வந்து சபைகள் நேரடியாக ஒரு அரசியல் கட்சியை கைப்பற்றி அவர்கள் செயல்படுவதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். அதே மாதிரி தான் இந்த பொங்கல் விழாவையும் அவங்க கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இது இந்து பண்டிகை பொங்கல், நம்முடைய தமிழர் பண்டிகை இது. இதை வந்து அவங்க வந்து இதை ஆதிக்கம் பண்ணி அப்படியே தமிழர்களை அப்படி ஜனவரி ஒண்ணு கூட்டிட்டு போறது, மம்மி டாடி கூட்டிட்டு போறது, புரியுதுங்களா? அப்படியே அவங்கள வந்து அந்த கிறிஸ்தவ கலாச்சாரத்துக்கு அழைச்சிட்டு போறது, நள்ளிரவுல கோயில நட திறந்து பூஜை பண்றது. கோயிலுக்குன்னு சில முறை இருக்குது. நாங்க நாள் கணக்கு எங்களுக்கு சூரிய உதயத்துல தான் துவங்குது, உங்களுக்கு நாள் கணக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு துவங்குது. நீங்க சர்ச்சில் பண்ணிக்கங்க புத்தாண்டு கொண்டாட்டம். எதுக்காக வந்து நீங்க இங்க எங்க கோயில்கள்ல வந்து நள்ளிரவுல நட திறந்து பூஜை பண்றது எந்த வகையில நியாயம்? அறநிலையத்துறை அதை தடை செய்யணும். அவங்க கேக் வெட்டட்டும், கொண்டாடட்டும், அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுல போதை கலாச்சாரத்தையோ அல்லது புத்தாண்டு கொண்டாட்டம்ங்கிற போர்வையில நடக்கக்கூடிய பண்பாட்டு கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சிகளை தடை செய்யுங்க, நடவடிக்கை எடுங்க. இங்க ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல புத்தாண்டு கொண்டாட்டத்துல அப்படியே விழுந்தெல்லாம் செத்து போயிட்டான். பல இடத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது. அதனால அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் கேட்கிறோம். நாங்க ஒன்னும் கிறிஸ்துமஸை எதிர்க்கல அல்லது இதெல்லாம் எதிர்க்கல. பொதுவான இதை உடனே நீங்க இதை மதவாதத்தோட அடையாளப்படுத்தக்கூடாது. கேளுங்க அவங்க கிட்ட, எதுக்காக பாதிரிகள் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை எதிர்க்கிறார்கள்? எதற்காக ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதை எதிர்க்கிறார்கள்? எதற்காக எட்டு வழிச்சாலையை எதிர்க்கிறார்கள்? எதற்காக துறைமுகத்தை எதிர்க்கிறார்கள்? இது என்ன பைபிள்ல சொல்லியிருக்கா துறைமுகம் வேண்டான்னு? இது வேணும்னே கிறிஸ்தவ மிஷினரிகள் இதை செய்கிறார்.